புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய தினம் நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஏழாம் இடத்தில் குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ராசி அதிபதி சூரியனையும் குரு பார்க்கிறது. ராசியும் குரு பார்வையை பெறுகிறது. ராசியின் மீது பஞ்சமாதிபதியின் பார்வை உள்ளது. அரசு வழி காரியங்களில் நீங்கள் வெற்றி பெற இன்று முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் இன்று உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நாளாக அமையும். உங்களது வளர்ச்சிக்கு இதுவரை முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் இன்று தானாகவே விலகிவிடக்கூடிய அற்புதமான நாள் இன்று. திருமண வாய்ப்புகள் இன்று கைகூடி வருவதால் அதை நழுவ விடாதீர்கள். திருமணத்தை உடனடியாக முடித்து விடுங்கள். ஏனென்றால் திரும்ப இந்த யோகம் வருவது சிரமம். உத்தியோகத்தில் உங்களது பணியாளர்களால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இன்று சரியாகும். இன்று உங்களது வயதுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் கிடைக்கப்பெறும். எனவே நீங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விடக்கூடாது. கல்வி சம்பந்தமான புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அதை இப்பொழுதே செய்து விடுவது சிறப்பு. உங்களது தாய் வழியான உறவுகளில் நீங்கள் சிறந்த ஆதாயத்தையும் நன்மைகளையும் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தாலும், வாழ்க்கையில் மற்ற எதுவும் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தாலும் இப்பொழுது செய்து கொள்வது மிகவும் சிறப்பான பலனை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் நீங்கள் நினைத்தபடி வெற்றியை பெறுவீர்கள். பூரண சாதமான நிலை இன்று உங்களுக்கு காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று குடும்பத்தில் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது மிகுந்த நன்மைகளை தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் மன தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்று மிகவும் அதிகரித்து காணப்படும் அற்புத நாளாக உள்ளது. நீங்கள் இன்றைய தினம் புகழ்மிக்க நல்ல காரியங்களை செய்து வெற்றிகளை பெற்று பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற, அதிர்ஷ்டமானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.